Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
அன்பு குழந்தையே, நான் சொல்வதை முழுமையாக கேள். அதில் உள்ள அர்த்தங்களை நன்றாக புரிந்து கொள். வாழ்க்கையில் தேடும் ஒன்று உன்னை விட்டு தள்ளிச் செல்கிறது என்று யோசிக்கிறாயா? உன் பிரச்சனைகள் என்னவென்று நீ சொன்னால்தான் எனக்கு தெரியுமா? என் குழந்தையே, உனக்குள்ளே தானே நான் இருக்கிறேன். அது உனக்கு புலப்படவில்லையா? என்னை நீ மறந்துவிட்டாய் என்றும் உதாசீனப்படுத்தி விட்டாய் என்றும் நான் கூறவில்லை. அவ்வாறு செய்யவும் மாட்டாய். நான் ஏன் இத்தனை கவலைகளையும் சோதனைகளையும் சுமந்து கொண்டே இருக்கிறேன்? எப்போது இதற்கு ஒரு விடிவு காலம் என யோசிக்கிறாய். என்னிடம் பேசும்போது நடந்து முடிந்த கஷ்டத்தை பற்றி மட்டுமே கூறுகிறாய். அப்பா, நான் உங்களிடத்தில் புலம்பக்கூடாதா என்று தானே யோசிக்கிறாய். குழந்தையே, நான் உன்னிடத்தில் அப்படி கூறுவேனா? நடந்து முடிந்ததை புலம்பி நீ என்ன சாதித்தாய்? அதைத்தான் உன்னிடத்தில் சொல்ல வருகிறேன். முதலில் வாழ்க்கையை நினைத்து பயப்படுவதை நிறுத்து. பயம் புத்தியை தொலைக்க வைத்துவிடும். பயம் எதிர்மறை எண்ணங்களை உருவாக்கும். அதனால் அதை உன்னிடத்தில் இருந்து துடைத்து எறி. நீ தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டும் எப்போதும். தொலைந்து போன பொருளை நினைத்து வருந்துவதால் நீ பெற்றது ஒன்றும் இல்லை. அர்த்தமற்ற புலம்பலால் மன அமைதியையும் நிம்மதியையும் இழக்கிறாய். மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் இருக்குமோ அதை போலவேதான் உன் வாழ்க்கைக்கான வசந்த காலம் வருவதற்கு முன்னர் இந்த கஷ்டம். உன் மனதை ரணப்படுத்திய நிகழ்வுகளை மறந்து உன் லட்சியத்தை அடைவதில் மட்டுமே நீ கவனம் செலுத்த வேண்டும். வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. இவை உன் லட்சியத்தை அடையச் செய்யும் உத்திகள். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்று கவலை கொள்ளாதே. வெற்றி பெற வேண்டும் என்று நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அத்தவறு நிகழாமல் செயல்பட்டால் நீ வாழ்வில் வெற்றி பெறுவது உறுதி. நீ செய்யும் எந்த காரியத்திலும் மற்றவர்களுக்கு எந்த வகையிலும் துன்பம் ஏற்படாதவாறு யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று யோசி.
எப்பொழுது நீ உன் தவறை ஒப்புக்கொள்ள முன்வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய். அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். அதற்கு நீ அடுத்து என்ன செய்ய வேண்டும்? எனக்கு வழிகாட்டுங்கள் என விழிப்புடனும் தன்னம்பிக்கையுடனும் தான் என்னிடத்தில் வர வேண்டும் என்று சொல்கிறேன். அப்படி செய்தால் நீ நினைத்ததை விட அதிகமாக ஜெயிப்பாய். எனது பிள்ளைகளான உங்கள் மீது நிஜமான அன்பு கொண்டவன் நான். என் பிள்ளைகளை எல்லாவித கஷ்டங்களிலிருந்தும் கவலைகளிலிருந்தும் கை தூக்கி விட அவதரித்தவன் நான். எப்போதும் என் நாமத்தை உச்சரி. நான் எப்போதும் உன்னை மட்டுமே நினைத்து கொண்டிருக்கிறேன். தைரியமாக இரு. எதை பற்றியும் கவலைப்படாதே. நீ விரும்பியது கிடைக்க காலதாமதம் ஆகலாம். பொறுமையாக இரு. நான் உன்னையே நினைத்து கொண்டிருக்கிறேன். உனக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே நான் நினைப்பேன். நான் நினைப்பது மட்டுமே நடக்கும். வழி தெரியாமல் தவிக்காதே. நிச்சயம் வழியை காட்டுவேன். அதுவரை பொறுமையாக இரு. நீ என் நினைவாக எப்போதும் இருந்தால் பதட்டப்படவோ நடந்ததை நினைத்து துக்கப்படவோ மாட்டாய். ஏனெனில் நீ என்னுடைய சங்கத்தில் இருக்கிறாய். உன் சார்பாக நான் செயல்படுகிறேன். இதுவரை எந்த கஷ்டம் உன்னை பாதித்ததோ அது தானாக ஓடி ஒளியும். மிக விரைவில் நல்ல நேரம் ஆரம்பிக்கும். என்னை சரணாகதி அடைந்ததால் நான் உன்னை பாதுகாப்பேன். நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க பழகிக்கொள். எதற்காகவும் கவலைப்படாதே. எண்ணம் போல் வாழ்க்கை என்பது சத்தியமான உண்மை. நீ எப்பொழுதும் எனக்கு ஏன் இவ்வளவு கஷ்டம், ஏன் இவ்வளவு கடன், ஏன் என்னை எல்லோரும் காயப்படுத்துகிறார்கள் என துன்பங்களை பற்றியே யோசித்து யோசித்து புலம்பிக் கொண்டிருந்தால் மேலும் மேலும் கஷ்டங்களும் துன்பங்களும் தான் உன்னை வந்து சேரும். அதற்கு பதிலாக நான் சொல்வதைப் போல் செய். தினமும் காலையில் எழுந்ததும் இரவில் தூங்குவதற்கு முன்பும் உனக்கு நான் அளித்துள்ள நல்ல வாழ்க்கைக்கும் அன்பான உறவுகளுக்கும் நல்ல நண்பர்கள் மற்றும் உன்னிடம் உள்ள அனைத்து நல்ல விஷயங்களுக்காகவும் எனக்கு நன்றி கூறு. என்னிடம் நன்றி கூற நல்ல விஷயங்கள் இல்லை என்று கூறாதே. உன் நல்ல உடல் நலத்திற்காக நன்றி கூறு. உன் அன்பான குடும்பத்திற்காக நன்றி கூறு. எதுவும் இல்லை என்றால் என்னை நினைக்கும் எண்ணம் கிடைத்ததற்காக நன்றி கூறு. என் பிள்ளையே, உன்னிடம் உள்ள நல்ல விஷயங்களை பட்டியலிடு. அது உன் வீடாகட்டும், உன் குழந்தை, உன்னிடம் உள்ள வாகனம் என எதுவாக இருந்தாலும் சரி, உனக்கு மகிழ்ச்சி தரும் அனைத்தையும் நன்றாக யோசித்து பட்டியலிடு.
காலை எழுந்ததும் இரவு தூங்குவதற்கு முன்பும் அதற்கு நன்றி கூறு. பிறகு பார், உன் வாழ்க்கை சில தினங்களிலேயே எப்படி மாற்றம் பெறுகிறது என்று. இதை என் சுபவாக்காக ஏற்று இன்று முதல் நீ கடைபிடிக்க ஆரம்பி. அடுத்து இருபத்தி ஒரு நாட்கள் இதை செய்து பார். உன் வாழ்க்கையே சொர்க்கமாக மாறிவிடும். இவ்வாறு நீ செய்தால் மேலும் மேலும் செல்வங்களும் நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். இதை தவறாமல் தினமும் செய் என் செல்லமே. உன் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறப் போகிறது. அவசரப்படாமல் இரு. அனைத்தும் உன்னை தேடி வந்து சேரும். விரைவில் வாழ்க்கையில் மாறுதல்கள் ஏற்பட்டு கண்களில் நீர் வழிய எனது வருகைக்காக காத்திருப்பாய். எனது புன்னகைக்காக காத்திருப்பாய். நீ ஜெயமாக நல்ல ஆரோக்கியத்துடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூர்ண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.